என்னோட நீட் ஸ்கோர் வந்து 537 மார்க். எனக்கு வந்து மதுரை மெடிக்கல் காலேஜில் வந்து சீட் கிடச்சிருக்கு. இந்த 7.5 ரிசர்வேஷன் கொண்டு வந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அவங்க வந்து இந்த கோட்டா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொண்டு வரல அப்படின்னா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் வந்து சீட்ஸ் வந்து கிடச்சிருக்காது. எங்கள் அப்பா வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. அவங்களால என்ன ஒரு ப்ரைவேட் காலேஜ் ஒரு செல்ஃப் ஃபினான்சிங் சீட்லேயோ ஆர் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்லேயோ வந்து சேர்க்கறதுக்கு வந்து அவங்களால முடியாது. அதுக்கு வந்து இந்த 7.5 ரிசர்வேஷன் வந்து சார் கொண்டு வந்தது தான் வந்து ரொம்ப பெரிய காரணம். இப்போ நாங்கள் எல்லாருமே சீட் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப பெரிய காரணமாக இருக்குது. கடவுள் வந்து அவங்க மூலியமாக வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய thanks. என்ன மாதிரி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் அடுத்தடுத்த அகாடமிக் இயரில் வந்து 7.5 ரிசர்வேஷன் மூலியமாக வந்து பலன் பெற போகிறாங்க. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
என்னோட நீட் ஸ்கோர் 532. நான் கன்னியாகுமரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. எங்களை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் சீட்டு கிடைக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், மருத்துவ கனவு வந்து எங்களுக்கும் நிறைவேறணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி சார் வந்து எங்களுக்கு 7.5 இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களை மாதிரி அரசு பள்ளி மாணவர்களோட மருத்துவ கனவை நிறைவேற்றினதுக்கு.